பெரம்பலூர் அருகே அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதால் தரைமட்ட பாலத்தை மேம்பாலமாக தரம் உயர்த்த கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்டம் நன்னை கிராமத்தில் இருந்து அகரம் பகுதிக்கு செல்லும் வழியில் தரைமட்ட பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. பாலம் தாழ்வாக அமைந்துள்ளதால் அதில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் தேங்கி காணப்படுகிறது. இதனால் அவ்வழியாக செல்லும் ஊர்தி ஓட்டிகள் தவறி கீழே விழுவது தொடர்கதையாகி வருகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அங்கு விபத்தில் சிக்கி காயமடைந்துள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்தனர். எனவே தரைமட்ட பாலத்தை மேம்பாலமாக தரம் உயர்த்த அவர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதை வந்து தரைப்பாலமாக போட்டாங்க. அது பாச இந்த தண்ணி மேலே போயிட்டு பாசம் பிடிச்சி அடிக்கடி ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா டூ வீலரில் வரும்போதும் சரி, நடந்து வரும்போதும் சரி, வழுக்கி விழுந்து கை நிறைய பேர்த்துக்கு வந்து கை உடஞ்சிருக்கு, கால் உடஞ்சிருக்கு. நிறைய பிள்ளைகள் வந்து இந்த வழியாக தான் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. தமிழக அரசும் தலையிட்டு இந்த பாலத்தை வந்து சீரமைத்து ஒரு மேம்பாலம் கட்டி தந்தால் சிறப்பாக இருக்கும்.